அன்று மாலையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு சுந்தர் குடும்பமாக சென்றுவிட்டு காரில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வரும் வழியில் தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் பார்த்து, இன்றைக்கு கடவுள் என்னோடு பேசியதை நான் கேட்டேன் என்றார். உடனே நான்கு வயது பிரீத்தி, என்னப்பா உண்மையாகவே நீங்கள் கடவுள் சத்தத்தை கேட்டீர்களா என்று கேட்டாள். அதற்கு அவர், நீ இப்பொழுது என் சத்தத்தை கேட்பது போல அல்ல, என் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இன்னும் அதிகமாக அவருடைய வேலைக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து என்னோடு பேசினார் என்றார். உடனே அம்மா, ஆம், நானும் அவ்வண்ணமாகவே கடவுளின் சத்தத்தை என் உள்ளத்திலே உணர்ந்தேன். இன்று பேசியவர் எத்தனை தெளிவாக சத்தியத்தை கூறினார் இல்லையா என்றார்கள். காரின் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்த நவீனை பார்த்து, தம்பி, நீ இன்றைக்கு கடவுளுடைய சத்தத்தை கேட்டாயா என்று கேட்டார். அதற்கு அவன் அமைதியாக இருந்தான். பின்னால் பார்க்கும் கண்ணாடியில் அவனுடைய கண்களை சுந்தர் பார்த்த வண்ணமாய், நீ செய்தி கொடுத்தவரை கவனிக்கவில்லை, எனவே நீ கடவுளின் சத்தத்தை கேட்கவில்லை, அப்படித்தானே என்றார் அப்பா. வீட்டிற்கு வந்து சேர்ந்தவுடன் அம்மா இரவு உணவை ஆயத்தம் செய்வதற்காக சமையல் அறைக்குள் சென்றார்கள். அப்பா உட்கார்ந்து தொலைக்காட்சி செய்தியை பார்த்து கொண்டிருந்தார். பிள்ளைகள் இருவரும் அருகில் உட்கார்ந்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அப்பா, ஐயையோ பாவம் என்றார். பிள்ளைகள் இருவரும் என்னப்பா என்ன ஆச்சு என்று ஓடி வந்தார்கள். அப்பா தொலைக்காட்சியை அணைத்துவிட்டு பிள்ளைகளோடு பேச ஆரம்பித்தார். ஒரு பத்து வயது சிறுவன் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பொழுது ரயிலில் அடிபட்டு மரித்து போனான் என்று கூறினார். உடனே மகன் அப்பாவை பார்த்து, என்னதான் அவன் வேறு திசையில் பார்த்து கொண்டு சென்றிருந்தாலும் ரயில் வரும் சத்தத்தையாவது கவனித்திருக்கலாமே என்று சொன்னான். அதற்கு அப்பா, நீ சொல்வது சரிதான், அவன் எந்த சத்தத்தையும் எதிர்பார்த்து செல்லவில்லை, ஏனென்றால் அவன் காதில் இயர்போன் மாட்டி பாடலை கேட்டுக்கொண்டு சென்றிருந்தான் என்றார். உடனே நான்கு வயது சிறுமி, இதைப் போலத்தான் அண்ணனும் காலையில் பேசியவரின் சத்தத்தை கவனிக்காததால் கடவுளின் சத்தத்தையும் கேட்க முடியாமல் போய்விட்டது என்று கூறினாள். உடனே அவன் சிரித்துக்கொண்டே, நீயும் தான் கடவுளின் சத்தத்தை கேட்கவில்லை என்று சொல்லிவிட்டு, இனி நான் கவனித்து கேட்பேன் என்று அப்பாவை பார்த்து பதில் உரைத்தான். ஆம், நீங்கள் கடைசியாக எப்பொழுது கடவுளின் சத்தத்தை உங்கள் இருதயத்தில் கேட்டீர்கள்? அனுதினமும் கடவுள் நம்மோடு பேசுகிறார். நாம் அதை எதிர்பாராமல் இருப்பதால் அதை கேட்க முடியாமல் போய்விடுகிறது. இனியாவது ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று அவருடைய சத்தத்தை கேட்க கவனமாக இருப்போமா?